Welcome back to T N P S C Maths. So லைவுக்கு வந்திருக்கவங்க ஒரு மினிட் வெயிட் பண்ணுங்க, லிங்க்லாம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்க, லிங்க்லாம் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக கேட்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு லைவ் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. லிங்க்லாம் நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்க்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக கேட்குதுங்களா? Okay, welcome. So இப்போ நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்டில் இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்டில் பார்ட் டூ இதுலேயுமே நம்ம இன்னைக்கு நிறைய மாடல் நம்ம பார்த்துருப்போம். அதே போல் ஷார்ட்கட் வீடியோவும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நம்ம ஷெட்யூல் படி மொத்தம் ஒரு நாலு நாளில் நாலு நாளில் நம்ம எல்லா டாப் நாலு நாள் நம்ம லேர்ன் பண்ணிக்குவோம். அதோட சேர்த்து ரீசனிங்கில் டைஸும் நம்ம பார்ப்போம். இப்போ நான் இன்னைக்கு நான் இந்த Simple Interest கொடுத்துருக்கேன் அப்படின்னா நாளைக்கு டைஸ்க்குரிய கிளாஸ் லைவ் கிளாஸ் நம்ம பார்க்கலாம். அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஃபோர்லுமே டைஸு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ரைட். ஸோ இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்க சம்ஸும் நம்ம தெளிவாக ப்ராக்டிஸ் பண்ணணும். வணக்கம் வணக்கம் பிரசாந்த் சார், வணக்கம். இன்னைக்கு கொண்டு வந்திருக்க சம்ஸும் நல்லா தெளிவாக நீங்கள் பார்க்கணும். நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், சிம்பிள் இன்ட்ரெஸ்டில் முக்கியமானது ஷார்ட். அப்போது எந்த மாதிரி question simple interest equal to P N R by hundred இதவே யூஸ் பண்ணணும். எந்த மாதிரி கொஸ்டினுக்கு நம்ம ஷார்ட்கட் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இப்போ இருந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா நிறையா ஸ்டூடெண்ட்டு இதைத்தான் டவுட்டாக கேட்குறாங்க. என்ன டவுட் அப்படின்னா, சார் நம்மளுக்கு எக்ஸாம் ஹாலில் எப்பயுமே